எப்பவுமே செய்கிற மாதிரி இல்லாத கொஞ்சம் வித்தியாசமாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு 3/4 கேஜி சிக்கன், 1.5 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, 2 டேபிள் ஸ்பூன் தயிர், இப்போ அரை ஸ்பூன் லெமன் ஜூஸ், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இப்போ இது அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துடலாம். சேலோ ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ அரை மணி நேரமாக ஊறின சிக்கன் இதோடு சேர்த்துட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வெந்த பிறகு திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இந்த சைடும் நல்லா வெந்த பிறகு இதை எடுத்துடலாம். இப்போ ஒரு மசாலா வறுத்தரைக்க போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் தனியா, 5 காஞ்ச மிளகாய், 2 துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 4 கிராம்பு, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இது பொடி பண்ணி எடுத்துங்க. இப்போ ஒரு சட்டியில் 1 ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கலர் மாறி வந்ததும் அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து அரைச்ச பவுடர் இதோட சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததும் நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச சிக்கன் இதோட சேர்த்துருங்க. இப்போ சிக்கன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஃப்ளேம் மீடியமாக வச்சுங்க. இந்த இடத்துல உப்பு தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு மூடி போட்டு விடுங்க. இப்போ சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பொடியை நறுக்குன்னா கொத்தமல்லி சேர்த்துருங்க. இந்த வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கணும்னா இந்த ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.